TNPSC வரலாற்றில் முதல் முறையாக குரூப் 4 மற்றும் குரூப் 2 சிலபஸ் மாற்றப்பட்டது. பொதுத்தமிழ் தேர்விற்கான இமாலய சிலபஸ் முற்றிலுமாக அகற்றப்பட்டது. புது சிலபஸ் அடிப்படையில் ஒரு பிரம்மாண்ட திட்டம் இதோ. கிளாசஸ், டெஸ்ட், PDF அடங்கிய ஜெய்ஹிந்த் பேட்ச் லான்ச் செய்யப்பட்டுள்ளது. GS, Tamil, maths போன்ற அனைத்து வகுப்புகளும் எடுப்பது உங்கள் சதீஷ் குருநாத் அவர்கள். ஜெய்ஹிந்த் பேட்சிற்கான ஆஃபர் 2000 ரூபாய் மட்டுமே. ஜெய்ஹிந்த் பேட்சில் இணைய I want to join Jaihind batch என 9443844441 என்ற எண்ணிற்கு WhatsApp செய்யுங்கள். இந்த ஆஃபர் டிசம்பர் 27ஆம் தேதி வரை மட்டுமே. GURUNATH IAS ACADEMY, cantonment, BSNL office எதிர்புறம், திருச்சி.
தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். TNPSC வந்து குரூப் 1 எக்ஸாமோட சிலபஸையும் மாத்திட்டாங்க. ஆல்ரெடி குரூப் 2 குரூப் 4 எக்ஸாம் சிலபஸையும் மாத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்ப குரூப் 1 எக்ஸாம் சிலபஸையும் மாத்திட்டாங்க. இந்த சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த குரூப் 2 குரூப் 4 எப்படி குறைச்சு விட்டாங்கன்னா என்னன்னா, 10 யூனிட் எப்படி 6 யூனிட்டா மாத்தி சிலபஸை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு குறிப்பிட்ட ஃபார்மேட்ல எப்படி கொண்டு வந்தாங்களோ அதே ஃபார்மேட்ல குரூப் 1 சிலபஸும் வெளியிட்டிருக்காங்க. அங்க பொது தமிழ் இருக்கும், குரூப் 2ல இங்கிலீஷ் இருக்கும். இங்க பொது தமிழும் இருக்காது, இங்கிலீஷ் இருக்காது. வெறும் GS maths மட்டும் படிச்சா போதும். எது குரூப் 1 எக்ஸாம். இது முன்னாடியே அப்படிதான் இருக்கும், போன பழைய சிலபஸ்லயும் அப்படிதான் இருக்கும். ஆனா இப்ப வந்து அதை அப்படியே கம்ப்ரஸ் பண்ணி 6 யூனிட்டை படிங்க ஜிஎஸ்க்கு, ஆப்டி ரீசிங்க தனியா படிங்க, 25 கேள்வி ஆப்டி ரீசிங்க, 175 கேள்வி வந்து GS அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஃபார்மேட் தான். ஆனா குரூப் 2 குரூப் 4 மாதிரியே கம்ப்ரஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா குரூப் 2 குரூப் 1 குரூப் 4 இது மூணுமே ஒரே ஃபார்மேட்ல இருக்கும். குரூப் 2 குரூப் 4 வந்து GS maths Tamil ஒரே ஃபார்மேட்ல இருக்கும். குரூப் 1 வந்து குரூப் 2 குரூப் 4 மாதிரியே ஃபார்மேட்ல இருக்கும். மூணுமே ஒரு யூனிஃபார்மிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது யூனிஃபார்மா ஒரே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, ஒரே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. சரியா? இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா ஒரு யூனிஃபார்மிட்டி எப்போ முக்கியம் தான். ஏன்னா அப்பதான் ஒரு தெளிவு இருக்கும். சும்மா கண்ணா பின்னாடி இங்க ஒண்ணு படிக்கிறது, அங்க வேற சிலபஸ், இங்க வேற சிலபஸ்ன்னு சொல்லிட்டு மாறி மாறி இருந்தா ஒரு தெளிவு இருக்காது. ஒரு விஷயத்தை படிக்கிறோமா எல்லா எக்ஸாமையும் அடிச்சு தூக்கணும். இப்ப முன்னாடி வந்து குரூப் 1 எக்ஸாம் படிக்கிறவங்க குரூப் 4 படிக்க மாட்டாங்க, குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறவங்க குரூப் 1க்கு படிக்க மாட்டாங்க. ஆனா இப்ப நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, குரூப் 1 படிக்கிறவங்க குரூப் 4 எழுதலாம், அந்த அளவுக்கு இருக்கு சிலபஸ். குரூப் 4 படிக்கிறவங்க குரூப் 1 எழுதலாம், அந்த அளவுக்கு இருக்கு சிலபஸ். அப்போ யூனிஃபார்மிட்டி வந்துருச்சு. சரியா? இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நம்ம TNPSC நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சரியா? இன்னும் சில மாற்றங்கள்லாம் இன்னும் இருக்கு, வெயிட்டிங்ல இருக்கு. அதையும் TNPSC கூடிய விரைவில் செய்வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ரைட்டா? சோ எல்லாமே ஒரே சிலபஸ் தான். கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாமே ஒரே சிலபஸ் தான். TNPSC பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு மாசமாவே பார்த்தாலே நமக்கே வந்து ஒரு வித்தியாசம் தெரியுது. இந்த லக்கி பாஸ்கர் படம் யாரும் பார்த்துருந்தீங்கன்னா அதுல ராம்கி கேரக்டர் ஒரு கேரக்டர் இருக்கும். சரியா? இப்ப எல்லாருமே அதான் மீம் கண்டென்ட்டே, ராம்கி மாதிரி, அந்த ராம்கி கேரக்டர் மாதிரி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தா எங்கேயோ போயிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அந்த படத்துல ராம்கி கேரக்டரை நல்லவனுக்கோ நல்லவனா காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி TNPSC கடந்த ஒரு மாசமா ராம்கியா மாறிடுச்சு, ராம்கியா மாறிடுச்சு. லக்கி பாஸ்கர் ராம்கி கேரக்டர் மாதிரி நல்லவனுக்கோ நல்லவனா மாறிடுச்சு. என்ன? ஆனா இப்ப எப்படி சொல்றோம், எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் புலம்புவோம், ஐயோ என்னடா இப்படி ஒரு கேள்வியை கேட்டாங்க, இந்த கேள்விக்கு ஆன்சர் தெரியாதே, எல்லாம் வெளியில இருந்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம புலம்புவோம். அப்போ ஒருவேளை டிஎன்பிஎஸ்சி ராம்கி கேட்டல இருந்து மாறி ஸ்பைடர் படத்துல எஸ் ஏ சூர்யா இருப்பார்ல, அது மாதிரி நல்லா கதறுங்கடா டேய், நல்லா கதறுங்கடா அப்படி கூட மாற வாய்ப்பு இருக்கு. கோர தாண்டவத்தை காட்டவும் வாய்ப்பு இருக்கு. சரியா? இல்ல சும்மா சொல்றேன், ரைட்டா? Okay students, so group 1 syllabus மாற்றம். என்ன சிலபஸ் மாற்றம் சும்மா கிறிஸ்பா சொல்லிடுறேன், வளவலன்னு இருக்கல. ஏன் அப்படின்னா குரூப் 2 குரூப் 4 சிலபஸ் பார்த்திருக்கீங்களா, அதே கண்டென்ட் தான். என்ன எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள் ஒரு டாபிக்ஸ் மட்டும் ஆட் ஆகும், அவ்வளவுதான். ரைட்டா? நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுறேன். ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 10 கேள்விங்க. இந்த கேள்விகள் எண்ணிக்கை பார்த்துட்டே வாங்க, அது மட்டும் வித்தியாசப்படும். அங்க 5னா இங்க 10, எல்லாமே டபுள் மடங்கு இருக்கும். ரைட்டா? இங்க 10 கேள்வி. மற்றபடி கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் அதே தான், ஏறத்தாழ அதே கண்டென்ட் தான் இருக்கும். ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்ந்துருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி ஏறத்தாழ அதே கண்டென்ட் தான், ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்ந்துருக்கும் நீங்க குரூப் 4 கம்பேர் பண்றப்ப. அதுமாதிரி ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்ட் அதே கண்டென்ட் தான், எக்ஸாக்ட் அதே கண்டென்ட் தான். ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் ஜாகிரபிலையும் சேர்ந்துருக்கும், ஒரு சின்ன சின்ன டாபிக்ஸ். சரியா? இந்த லிங்குவிஸ்டிக் குரூப், ட்ரைப்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன டாபிக் மட்டும் சேர்ந்துருக்கும். பழங்குடியினர் இது பழைய சிலபஸ்ல இருந்துச்சு, அதுல எந்த மாற்ற கருத்து இல்லை. ஹிஸ்டரி அண்ட் ஐஎன்எம் இருக்குல்ல, அதுவும் அதே கண்டென்ட் தான். ஹிஸ்டரி அண்ட் ஐஎன்எம் அதே கண்டென்ட் தான். இங்க வந்து டெல்லி சுல்தான், இந்த விஜயநகர் பாமினி எக்ஸ்ட்ரா இருக்கும். இது வந்து பழைய குரூப் 1 சிலபஸ்ல இருக்கும், அதை அப்படியே சேர்த்துட்டாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தென்னிந்திய வரலாறு வந்து குரூப் 4 குரூப் 2 இப்போ புதுசா மாத்திர சிலபஸ்ல இருக்கு. தென்னிந்திய வரலாறுனாலே விஜயநகர் பாமினியை படிச்சு தான் ஆகணும். சரியா? அதனால நம்ம குரூப் 4 குரூப் 2 விஜயநகர் பாமினியை கண்டிப்பா படிச்சாகணும், அது ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் எல்லா பயோகிராஃபியை வரிசையாக கொடுத்துட்டாங்க. அப்புறம் மிதவாதிகள் காலம், தீவிர தேசியவாதிகள் காலம், காந்திய காலம் சொல்லிட்டு ஐஎன்எம் குரூப் 4 குரூப் 2 மாதிரியே பிரிச்சு போட்டிருக்காங்க. 25 கேள்வி, அதுல வந்து 10 கேள்வின்னு நினைக்கிறேன், இல்ல 25 கேள்வி. சரியா? பாலிட்டியில அதுல வந்து மொத்தம் ஒரு 15 கேள்வி, இதுல வந்து மொத்தம் 40 கேள்வி கேட்கறாங்க. சிலபஸ் அதே சிலபஸ் தான், சிலபஸ் அதே சிலபஸ் தான். ஏன்னா கொஸ்டின் லெவல் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கும், மற்றபடி மூணுமே ஒரே சிலபஸ் தான், ஏறத்தாழ ஒரே சிலபஸ். நான் சொல்றேன் ஏறத்தாழ ஒரே சிலபஸ். லைட்டா சின்ன சின்ன டாபிக் அதிகரிக்குது அப்படின்னா அது ஒரு 10 நாள் 15 நாள்ல படிச்சலாம்னு வச்சுங்களேன், அதிகரிக்கிற டாபிக் மட்டும். ஸோ இனிமேல் படிக்கிறவங்க மூணுமே படிச்சிட வேண்டியதான். ரைட்டா? இந்தியன் எக்கனாமி அண்ட் யூனிட் 9 இது ரெண்டும் சேர்த்துருப்பாங்களா? அங்க வந்து எவ்வளவு கேள்வி கொடுத்துருப்பாங்கன்னா ஒரு 20 கேள்வி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்க வந்து 50 கேள்வி. சரியா? அப்படியே 2.5 மடங்கு அதிகரிச்சிச்சு. சரியா? 50 கேள்வி. இங்க பாருங்க, வரிசையா எல்லாம் அதே தான். நிதி கொள்கை, பண கொள்கை, பிஸ்கல் பாலிசி, மானிட்டரி பாலிசி மட்டும் அங்க இருக்காது, இங்க இருக்கு. ஆனா அங்க இல்லைனா கூட ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா படிக்கிறப்பவே நீங்க மானிட்டரி பாலிசி கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். சரியா? அதுமாதிரி அரசுக்கு வரக்கூடிய ரிசோர்ஸ் ஷேரிங் இது அங்க இருக்குமா? அரசுக்கு வரக்கூடிய வருமானம் அதை படிக்கிறப்பவே நீங்க நிதி கொள்கையை படிச்சுதான் ஆகணும். அதனால நிதி கொள்கை, பண கொள்கை அப்படியே விட்டுட்டு போயிடலாம் நினைக்காதீங்க. இது வந்து கண்டிப்பா ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். அது குரூப் 4 இருக்கட்டும், குரூப் 2 இருக்கட்டும். சரியா? அது மாதிரி இதுல பொறுத்த வரைக்கும் அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சோஷியல் இஷ்யூஸை வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த குரூப் 4 புது குரூப் 4 சிலபஸ், குரூப் 2 சிலபஸ்ல இருக்காது. குறிப்பாக குரூப் 4 சிலபஸ்ல இருக்காது. மக்கள் தொகை, கல்வி அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? அதுல இருக்கும். ஆனா இதுல சோஷியல் இஷ்யூஸ் மாதிரி தனியாக கொடுத்துருக்காங்க. ஒரு சில வார்த்தை மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்காங்க. அதுல இருக்கும், ஆனா சரியா இருக்கும், ஒரு சில வார்த்தை மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்காங்க. ரைட்டா? நான் தனியாகவே கம்பேர் பண்றேன், டைம் எடுத்து தனியாக கம்பேர் பண்றேன். இப்போதைக்கு ஓவர்வியூ கொடுத்துட்றேன். இந்த சோஷியல் யூனிட் 9ஓட இந்த விஷயம் இருக்குல்ல, இது வந்து எப்படின்னா பழைய சிலபஸ் தான், அதாவது குரூப் 1ஓட பழைய சிலபஸ் தான். அப்படியே வந்து எப்படி குரூப் 2 குரூப் 4ல பழைய சிலபஸ் ஃபெவிஸ்டிக் போட்டு ஒட்டி விட்டாங்களோ அதே மாதிரி தான், அதே மாதிரி ரெண்டு ரெண்டா ஒட்டி விட்டாங்க, அவ்வளவுதான். மற்றபடி பெரிய சேஞ்ச் இல்லை. அந்த 10 யூனிட்டுங்கிறது கம்ப்ரஸ் பண்ணி 6 யூனிட் கொண்டு வந்திருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸ் அங்கங்க கொண்டு போயிட்டாங்க வழக்கம் போல. ஹிஸ்டரி அண்டு தமிழ் யூனிட் 8 சேர்த்து வந்து, அதாவது யூனிட் 8 ஃபுல்லாவே 40 கேள்வி கேட்குறாங்க. யூனிட் 8 ஃபுல்லாவே 40 கேள்வி, பாலிட்டிக்கு ஈக்குவலா யூனிட் 8 வருது. சரியா? அதே கண்டென்ட் தான், அதே கண்டென்ட் தான். ஸோ அப்போ மொத்தம் 6 யூனிட், அதே விஷயம் தான். ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா. சரியா? ஃபுல்லாக ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. யூனிட் 1 to unit 6 பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஆப்டி அண்ட் மென்டல் அபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஆப்டிடியூட்ல 15 கேள்வி, ரீசனிங்ல 10 கேள்வி. சிலபஸும் பொறுத்த வரைக்கும் அதே சிலபஸ் தான், வேற எந்த சேஞ்சுமே இல்லை. ஆப்டி ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் மூணுக்குமே ஒரே சிலபஸ் தாங்க. அப்படியே தமிழை பொறுத்த வரைக்கும் குரூப் 2 குரூப் 4 ரெண்டுக்குமே ஒரே சிலபஸ் தாங்க. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் அங்கங்க லைட் அதிகரிக்குது குரூப் 2க்கு, லைட் அதிகரிக்குது குரூப் 1க்கு, அவ்வளவுதாங்க. ஸோ மொத்தமாக உங்களுக்கு சொல்லணும், புரியுற மாதிரி சொல்லணும்னா group 1 equal to group 2 is equal to group 4, LHS equal to RHS equal to RHS, அந்த மாதிரி மூணுமே ஈக்குவல் தான், மூணுமே ஈக்குவல் டு தான், லைட் டிஃபரன்ஸ் மட்டும் தான். அதனால ஒரு எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா மூணுமே படிச்சிருங்க. அதாவது குரூப் 1 குரூப் 2 ப்ரிலிம்ஸ் எக்ஸாமும் குரூப் 4ஓட மெயின் எக்ஸாம், அதாவது குரூப் 4னாலே ஒரே எக்ஸாம் தானே, இது மூணுமே ஈக்குவல்னு வச்சுக்கோங்க. ஈக்குவல்னு மைண்ட் செட்ல தான் படிக்கிறீங்க. ஸோ படிக்கிறதா படிக்கிறீங்க, ஃபுல்லாவே படிச்சிருங்கிற. பாலிட்டி எடுத்துட்டா எல்லாத்தையும் படிச்சிருங்கிற, ஸ்கூல் புக்கு அவுட் சோர்ஸ் எல்லாத்தையும் படிச்சிருங்கிற. படிச்சு ஒரு 3 எக்ஸாம் வெயிட் அப்படியே வரிசையா எழுதுங்கிற. என்ன கேட்டால் அதான் சொல்லுவேன். ரைட்டா? இந்த குரூப் 1க்கான மெயின்ஸ் எக்ஸாம், அந்த குரூப் 2க்கான மெயின்ஸ், அதாவது குரூப் 1க்கான மெயின்ஸ் எக்ஸாம் நான் தனியாக சொல்றேன், அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இதை மைண்ட் செட் ஆயிக்குங்க. சரியா? வெறித்தனமா படிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்மளோட கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும், அதாவது நம்மளோட ஷெடியூலும் வந்து குரூப் 2 குரூப் 4க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 23ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 23ஆம் தேதியில ஸ்டார்ட் ஆகுதுன்னா அது என்ன சார் அப்பல இருந்து படிக்க ஆரம்பிக்கிறோமா இல்லை என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. இதை நான் வந்து ஒரு வீடியோவாவே வந்து ஆப்ல வந்து எல்லா பேட்சஸ்லையும் போடுறேன். இப்போ இருக்கக்கூடிய ஜெய்ஹிந்த் பேட்சும் உட்பட போடுறேன். அதாவது எப்படி படிக்கணும், எப்படி டெஸ்ட் எழுதணும், இது ரெண்டு மட்டும் சரியா உங்களுக்கு நான் மைண்ட் செட் பண்றேன். சரியா உங்களுக்கு மைண்ட் செட் பண்றேன், அதில் எந்த மாற்ற கருத்து இல்லை. சரியா? அதை பத்தி கவலைப்படாதீங்க. தமிழ் எப்படி படிக்கணும், ஜிஎஸ் எப்படி படிக்கணும், மேத்ஸ் எப்படி படிக்கணும்னு சொல்லி அதை நான் மைண்ட் செட் பண்ணிடுறேன். சரியா? எந்த கவலையும் வேணாம். அதுக்கு ஜிஎஸ் மேத்ஸ் ஆல்ரெடி கூடிய கிளாஸஸ் நம்ம அடுக்கி இருக்கோம். புது சிலபஸ் வரிசையில நம்ம வந்து ஆப்ல வந்து வரிசையா கொடுத்துருப்போம். ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக்கிறேன், யூனிட் 1 யூனிட் 2 சொல்லிட்டு வரிசையா கொடுத்துருப்போம். அதுக்கெல்லாம் மேத்ஸ் வரும். தமிழ் மட்டும் தான் நம்ம புதுசா ஸ்டார்ட் பண்றோம். தமிழ் மட்டும் தான் நம்ம புதுசா ஸ்டார்ட் பண்றோம். அதுதான் வந்து 23ஆம் தேதியில இருந்து ஸ்டார்ட்ங்கிறது தமிழ். ஆனா ஆல்ரெடி தமிழ் கிளாஸஸ் சப்போர்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. சரியா? தமிழை பாத்துருங்க.
இப்பல இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. அவ்வளவுதான், 23 நாள்ல இன்னையில இருந்தே ஸ்டார்ட் பண்ணிருங்க. சரியா? ஸோ ஸ்டார்ட் பண்ணிடுங்க, அப்படியே படிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் எல்லாத்துக்கும் வந்து how to study, how to study, how to write test அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்ல நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். கரெக்டாக எந்த தேதியில டெஸ்ட் எழுதணும், எப்படி படிக்கணும், எதெல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். சரியா? உங்களுக்கு சொல்றேன். பிளஸ் யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் சைடில் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, யூடியூப் பிளஸ் ஆப்ல நம்ம யூனிட் 1, யூனிட் 3, யூனிட் 4 தான் போயிட்டு இருக்கோம். ஆனால் யூனிட் 2வை மிஸ் பண்ணக்கூடாது. யூனிட் 2 கடைசியில் இருக்கனால அதை மிஸ் பண்ணக்கூடாதுல. அதனால யூனிட் 2ல இந்த சொல்லும் பொருளுமே பொருந்தாததெல்லாம் நான் ஷார்ட்கட்ஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த சைடில் கிளாஸ், இந்த சைடில் ஷார்ட்கட்ஸ்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னு வைங்களேன். அதை வந்து நான் வந்து யூடியூப் ஆப் ரெண்டுலுமே கொண்டு போறேன். சரியா? அதுல எந்த மாற்ற கருத்து இல்லை. ஸோ மண்டே டியூஸ்டே போல ஒரு ஷார்ட்கட் கிளாஸ் மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன் யூனிட் 2ல அந்த சொல்லும் பொருளும். ஏன்னா மனப்பாடம் பண்றதுக்குலாம் ஷார்ட்கட் வேணும். மனப்பாடம் பண்ற கண்டென்ட்லாம் இருக்குல்ல, மீதி எல்லாம் கான்செப்ட்லாம் அடிச்சு நவுத்திடுறோம், அதுல வேற மாற்ற கருத்தே இல்லை. இந்த மனப்பாடம் மாதிரி கண்டென்ட்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வேற வழி இல்லை. ஷார்ட்கட்டு அது இதுன்னு போட்டு ஏதோ செய்ய வேண்டியதான். சரியா? வச்சு செய்வோம், வச்சு செய்வோங்கிற. ஆனா வந்து குரூப் 1 சிலபஸ் மாறிடுச்சு. ஸோ மூணுமே ஒரே சிலபஸ் தான். TNPSC இதுக்கப்புறம் பெருசா சிலபஸ் மாத்துவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த இதுக்கு நம்பிக்கை இல்லை. இதே தான். சரியா? ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க, அவ்வளவுதான். கடந்த ஒரு மாசத்துல TNPSC மாறிட்டாங்க, ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. இதாப்பா, இதான் நானு, இதான் TNPSC, நான் இது இதாப்பா நானு அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படை தன்மையா ஒப்புக்கொண்டாங்க. அதனால வந்து சிலபஸ் மாறாது. நீங்க தைரியமா படிங்க, தைரியமா படிங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.